ராதா, இனிமே நான் மந்திரவாதி வேஷம் போட தேவையில்லை. நான் போடுற நாடகத்துக்கு நீங்களும் அவசியம் இல்லை. குழந்தைகளை கூட்டிட்டு உள்ள போங்க.
சார், நம்ம கஸ்டடியில் இருந்த ராக்கப்பன் இறந்துட்டான்.
My God.
Yes sir, அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். It is suicide.
No, there's something wrong. Come on, follow me.
மயக்கமாயிட்டான்னு தனியா விட்டுட்டு போனது தவறா போச்சு.
இவன் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. இங்க இருக்கிறவங்கள தான் யாரோ இவனை கொலை செஞ்சிருக்கணும். ஓகே, நடந்து நடந்து போச்சு. மேற்கொண்டு என்ன செய்யலாங்கிறத முடிவு பண்ணுவோம். Get this body removed.
Mister X எதுக்காக இவ்வளவு பணம் கொடுத்து அனுப்புனாரு?
மிஸ்டர் எக்ஸ் சும்மா நன்கொடையா ஒண்ணும் கொடுத்தில்ல. ஜெனரல் பிரபாகருடைய உயிருக்காக வச்ச விலை தான் இவ்வளவு தொகையும். உன்னை மந்திரவாதி வேஷம் போட்டு ஏமாத்தினானே, அது வேற யாரும் இல்ல, ஜெனரல் பிரபாகர் தான். நம்ம விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக ராக்கப்புறம் கொடுமைப்படுத்தி கொன்னதும் அந்த ஜெனரல் பிரபாகர் தான்.
என்ன, ராக்கப்பன கொன்னுட்டாங்களா?
ஆமா, அந்த ஜெனரல் எங்க இருந்தாலும் அவனை கொன்னுட்டு கேப் கார்டனுக்கு கொண்டு வர சொல்லி மிஸ்டர் எக்ஸ் சொல்லியிருக்கான்.
எப்ப புறப்படு. அந்த ஜெனரல் இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் அவனை கொன்னு மிஸ்டர் எக்ஸ் கிட்ட ஒப்படைக்கலாம். ஐயா ஐயா ஐயா,
வாலிபனே,
நேத்து உங்களை சந்திக்க முடியல. அந்த வீடு கூட பாழடைஞ்ச பேய் வீடு மாதிரி இருந்தது.
நீ பாவியோட வந்ததுனால இந்த ஆவிய பார்க்க முடியல.
சரி சரி, எனக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும்.
என்ன கேளுப்பா.
ஜெனரல் பிரபாகர என்கிட்ட ஒப்படைக்கணும்.
ஜெனரல் பிரபாகர் நானே கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன், கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன்.
நீ போய் கூப்பிட்டு வரதுக்கு முன்னாடி நானே இங்க பிரபாகரை காட்டுறேன்.
நீங்க
எஸ், நான் தான் ஜெனரலா வர வேண்டியவன். நான் பிரபாகரை கொலை செய்ய பல தடவை முயற்சி செஞ்ச முடியல. அதனாலதான் அந்த வேலையை உங்ககிட்ட ஒப்படைச்சேன்.
பிரதர், இப்ப ஜெனரல் எங்க கையில.
Very good. கொன்னுட்டு வர சொன்னா கொண்டே வந்துட்டீங்களே. அவரை நம்ம வெளிநாட்டு ஏஜென்ட் கிட்ட ஒப்படைச்சிட்டு அங்கேயே தங்கிடலாம். உங்களுக்கு ஏராளமான பணத்துக்கு நான் ஏற்பாடு பண்றேன். நாமெல்லாம் அவரோட எல்லையை தாண்டி இருக்கிற தீவுக்கு பிளேன்ல புறப்பட்டு போவோம். ஆமா, ஜெனரல் எங்க?
பாதுகாப்பான இடத்துல பத்திரமா இருக்காரு.
அவரை உங்ககிட்ட ஒப்படைக்கணும்னா ஒரு நிபந்தனை.
நிபந்தனையா?
புரியல? கண்டிஷன்.
அவரால் சிறை வைக்கப்பட்டிருக்க nalini, ரமா, அங்க இருக்கிற ராதா, அவங்களையெல்லாம் அங்கிருந்து கடத்தி நீங்க எங்க கிட்ட ஒப்படைக்கணும்.
அது அவ்வளவு சுலபம் இல்லை. அங்கே கட்டுக்காவல் ரொம்ப அதிகம்.
அவங்க உங்களோட வரத்துக்கு நம்ம கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா?
நாங்க சொல்றபடி நீங்க நடக்கணும். ஓகே?
ஓகே.
இவங்களை உள்ள கூட்டிட்டு போயிடு.
Good morning.
Good morning.
Miss Radha, General Prabhakar ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த டேப் மூலமா உங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்கார். Take it.
அப்படியா? உட்காருங்க, வந்துடுறேன்.
Thank you.
Rama, இங்க பாரு, ரொம்ப அழகா இருக்கு.
என்ன விஷயம் ராதா? ஜெனரல் டேப்ல மெசேஜ் அனுப்பிச்சிருக்காராம், விஜயகுமார் கொண்டு வந்திருக்காரு.
ராதா, ராஜாவையும் சோமியும் திருத்தி நம்ம பக்கம் கொண்டு வந்துட்டேன். நீ nalini குழந்தைகளை கூட்டிக்கிட்டு விஜயகுமாரோட நான் இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டேன். That's all.
இதுல ஏதோ சதி திட்டம் இருக்கு.
அப்படியா? ஏன் ராதா, ஜெனரல் நம்ம கிட்ட இனிமே அவர் போடுற நாடகத்துக்கு நாம அவசியம் இல்லைன்னு உறுதியா சொன்னாரே. இப்போ
நான் நினைக்கிறேன் இந்த சதியில ராஜாவுக்கும் சோமுவுக்கும் பங்கு இருக்குன்னு. நான் அங்க போனாதான் நிலைமையை சமாளிச்சு ஜெனரலை காப்பாற்ற முடியும்.
உன்னால எப்படி முடியும்?
உனக்கு தெரியாது nalini, ராஜா என்ன மனப்பூர்வமா காதலிக்கிறாரு. நானும் அவரை காதலிக்கிறேன்.
என்ன, ராஜா உன்னை காதலிக்கிறாரா?
ஆமா, நான் சொன்னா தட்ட மாட்டாரு.
ராதா, நீ நினைக்கிறதுக்கு நேர்மாறா நடந்துட்டா உனக்கு ஆபத்தா போயிடும். உமாவை எப்படி நீ காப்பாத்தியே தீரணும். அதனால அவளை இங்கிருந்து உடனே கூட்டிக்கிட்டு உன் கிராமத்துக்கு போய் தலைமறைவாயிரு. நான் ரமாவோட போய் நிலைமையை சமாளிக்கிறேன். அங்க இருக்கிற நிலைமைகளை தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு தகவல் அனுப்புறேன். ராதா, யோசிக்கிறதுக்கு இது நேரம் இல்லை, நீ போ. உமா பத்திரம். ஹலோ.
ஹலோ,
நான் தான் nalini, வாங்க போவோம்.
நீங்க மட்டும் தான் வர்றீங்களா?
இல்லையே, நானும் இவனும் வரோம்.
ஜெனரல் ராதாவை இன்னொரு குழந்தையும் கூட்டிட்டு வர சொன்னாரே, எங்க ராதா?
உள்ளதான் இருப்பா.
Excuse me. Radha, Radha, Radha,
உமாவையும் என்னையும் தேட வேண்டாம், கிடைக்க மாட்டோம். ராதா.
follow me.
Hello.
Hello.
Prabhakar உள்ள இருக்காரு.
குட்.
nalini, ராதா வரல?
ராதா டேப்ப கேட்டதும் அதை நம்பாம உமாவோட ஓடி போயிட்டா.
அவ போனா போகட்டும், நமக்கு தேவை பிரபாகர். வாங்க போலாம்.
ராதா இல்லாம நான் வரமாட்டேன்.
நீ போலனா நானும் போக மாட்டேன்.
Don't be silly. உங்களுக்கு நீங்க கேட்டதுக்கு மேல அதிகமா பணம் தரேன், புறப்படுங்க போலாம்.
சோமு, நீ இவங்க கூட போ, நான் ராதாவை அழைச்சிட்டு தீவுக்கு வந்துடுறேன்.
ஓகே.
புறப்படுங்க, குயிக்.
ஏய், உம்முன்னு இருக்காத, பிளேன்ல போகும்போது ஜாலியா இருக்கணும், புரியுதா?
Don't move.
Sit down.
யாராவது அசஞ்சிங்க கொலை விழும்.
Very good. நான் டேப்ல அனுப்புனதை நீயும் ராதாவும் சரியாவே புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டு இருக்கீங்க. Thanks a lot.
Somu, பணத்துக்காக எதையும் செய்யற நீ இந்த நல்லவர் உயிருக்கு எமனாவத என்னால பொறுத்துக்க முடியாது. தன்னை கொல்ல வந்தவங்கன்னு தெரிஞ்சும் உன்னையும் ராஜாவையும் விட்டுட்டு அந்த ராக்கப்பனை பிடிச்சாரே, ஏன்? நீங்க திருந்தணுங்கிறதுக்காகத்தான். கடைசி வரைக்கும் உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் கொடுத்தாரு. ஆனா நீங்க.
சோமு, ரமா உமாவும் மேல வச்சிருக்கிற பாசத்துக்கு மதிப்பு கொடுத்து தான் நான் இவ்வளவு நாள் சும்மா இருந்தேன். உமாவை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா ரமாவுடைய நிலைமை யோசிச்சு பாத்தியா? லுக், என்னுடைய உயிரை பத்தி எனக்கு கவலை இல்லை. இப்பவே விமானத்தை திருப்ப சொல். இவங்களை எல்லாம் சட்டப்படி என்கிட்ட ஒப்படைச்சிட்டு you may go.
தப்பிக்க தான் போறேன், ஆனா தனியா இல்ல, உங்களையும் கூட்டிக்கிட்டு தான்.
Somu.
Thank you Somu.
வாங்க.
Don't move. எல்லாரையும் பிடிச்சு கட்டுங்க.